புத்தகத்தை வெளியிட பெற்றுக்கொண்ட அருமை அண்ணன் ஸ்ரீனிவாச ராஜா அவர்கள், ரொம்ப நாளாச்சு நானும் அவரை பார்த்து, கடைசியாக மும்பையில் பார்த்ததுன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. அவர் எந்த அளவுக்கு அவர் பெருமையாக நினைக்கிறாரோ அதே அளவுக்கு, ஏன்னா உழைப்பால் உயர்ந்த ஒரு மனிதன் ஸ்ரீனிவாச ராஜா அவர்கள். இன்றைக்கு tamilnadu மட்டுமல்ல, நீங்கள் உலக அளவில் எங்கேயாச்சும் நீங்கள் அவர் பேர், அவர் அந்த ஏ டு பி நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய நம்ம ஊருக்காரப்பா அப்படின்னு சொல்ல அளவிற்கு நாம் சொந்தம் கொண்ட கூடிய ஒரு நல்ல மனிதர். நல்ல ஒரு பொருத்தமான ஒரு நிகழ்வு. அதில் முடிச்சுட்டு திருப்பி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரோட ஒரு மீட்டிங் இருக்குது அவசரமாக, அதனால தான் நான் உடனே கேட்டுக்க, அதனால் தயவு செஞ்சு பொறுத்து கொள்ள வேண்டும் மற்றவர்கள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக அமைவதற்கு காரணம் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தான். ஏன்னா அவங்களுடைய உழைப்பு அதில் அடங்கியிருக்கிறது. கடந்த முறை நான் கலந்து கொள்ளும்போது ரொம்ப நேரம் நான் இருந்தேன். அதில் அதில் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அந்த அனுபவங்களை எடுத்து சொன்ன அந்த ஆசிரியர்கள் இன்னும் என்னுடைய அந்த நினைவுகளை ஓடிக்கிட்டே தான் இருக்கிறது. எப்படி எவ்வளோ உன்னிப்பாக என்னதான் அவர்களுக்கென்று அந்த ஆசிரியர் பணி இருந்தது என்று சொன்னாலும் இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவங்க எப்படி அந்த டைம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணாங்க, தன்னுடைய உங்களுடைய குடும்பத்தோடு டைம் பண்ண முடியாத அளவிற்கு அவர் வந்து டெடிக்கேட்டடாக பண்ண சொன்னதெல்லாம் இன்னும் என்னுடைய நினைவில் அது பசுமரத்து ஆணி போல் பதிந்திருக்கின்றது. அந்த ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த வேளச்சேரி சார்ந்த இந்த அமைப்பு, அது குறிப்பாக அரிமா சங்கம் என்று வரும்பொழுது கல்வி ரிலேட்டடாகவும் சரி, பாடம் நடத்துவது அறிவு சார்ந்ததாகவும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடாகவும் சரி, ஏதோ இந்த லயன்ஸ் கிளப்புங்க ஏதோ சென்னையில் இருக்கின்ற ஒரு பகுதி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல பகுதிகளுக்கு அவங்க கட்டின கட்டிடத்தை திறந்து வைக்கின்ற அந்த வாய்ப்பு கிடைத்தவன் இருக்குன்னு சொன்னாலும், அறிவு சார்ந்து இது மாதிரி ஒரு திறனறி தேர்வு என்எம்எம்எஸ் மாதிரி இதில் அந்த குழந்தைகளை நாம் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அந்த அரிமா சங்கத்தை சார்ந்திருக்கிற நீங்கள் அதற்கான ஒரு புத்தகத்தை, ஒரு கையேடுகளை வழங்கியதற்கு முதல்ல என்னுடைய நன்றியை துறையின் அமைச்சர் என்ற முறையிலே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எட்டாம் வகுப்பு படிக்கின்ற அந்த மாணவர்கள் அதில் தேர்ச்சி பெறும் பொழுது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் என்று பன்னிரெண்டாம் வகுப்பு முடிக்கிற வரைக்கும் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் அந்த மாணவ செல்வங்கள் கொண்டு செல்கிற அந்த பணி, அவர்களை மேம்படுத்துகின்ற, அதில் எப்படியாச்சும் அவங்க செலக்ட் ஆகணுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய முயற்சி நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். உள்ளபடியே என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக வேளச்சேரி அரிமா I think nineteen eighty த்ரீலேருந்தே இது செயல்பட்டு கொண்டிருக்குது என்று நான் நினைக்கின்றேன். குறிப்பாக இந்த கூவத்தூரில் மாலை நேரத்தில் இருக்கின்ற அந்த அரசு பள்ளியை சார்ந்திருக்கு. குறிப்பாக அந்த கூவத்தூரில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஒரு காலம் தெரியும், மாலை நேரத்தில் என்னெல்லாம் நடந்தது நமக்கு தெரியும் நம்ம அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அங்கே இருக்கின்ற ஒரு அரசு பள்ளிகளுக்கு மாலை நேரத்தில் அவங்க அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ் கொடுத்து கல்வியில் இன்னும் அவர் அறிவு சார்ந்த இன்றைக்கி எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து வயிற்று பசியும் போக்குறார், அறிவு பசியும் போக்குறார் என்கிற அளவுக்கு இன்றைக்கு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வழியில் இன்றைக்கு நீங்களும் அரிமாவும், ஏன்னா கல்வி சார்ந்த எத்தனையோ துறை அமைச்சர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னாலும் பள்ளி கல்வித்துறை என்று வரும்பொழுது முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தும் பொழுது அதை வெறும் திட்டமாக மட்டும் நாங்கள் செயல்படுத்தினால் பத்தாது, அதை ஒரு இயக்கமாகவே மாற்ற வேண்டும். அப்படி இயக்கமாக மாற்றும் போது எங்களுக்கு வெரி ஃபஸ்ட்டாக ஒரு கை எங்களுக்கு அதுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறது என்று சொன்னால் அது அரிமா சங்கத்தை சார்ந்திருக்கின்ற அது நீங்கள் தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு இந்த ஒரு நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டு நம்முடைய மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் எல்லாம் இருக்கின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது மிகப்பெரிய ஒரு பேராக கருதுகிறேன். அதே போன்று இவர்கள் அரிமா சங்கம் கொண்டு வருகின்ற இது போன்ற நல்ல முயற்சிகளை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணிகளை நம்முடைய பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நீங்களும் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த விழாவுக்கு என்னை அழைத்து என்னை பெருமை தேடி தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.